கிட்டத்தட்ட அந்த ரெண்டு வருட காலப்பகுதிக்குள்ள வந்து இருநூத்தி எழுபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட ஜேர்னலிஸ்ட், ஊடகவியலாளர்கள், மீடியா ஒர்க்கர்ஸ் அப்படின்னு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. கட்டவிழ்த்து விடப்பட்ட குழுக்கள் சிலது நடமாடிட்டு இருக்காங்க இஸ்ரேல், அதாவது பலஸ்தீனுக்குள்ள. ஏன்னா நிறைய மக்கள் அவங்களுடைய சொந்த இடத்த விட்டு அவங்க குடிபெயர்ந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் திரும்ப அவங்களுடைய இடத்துக்கு வரணும் இல்லையா. அப்ப அந்த ஆட்களை வந்து ஒவ்வொரு நொடியும் நான் பயத்துல வாழ்ந்தேன். I lived in fear for every second. ஒவ்வொரு செகண்டும் என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு தெரியாது. எங்கால அடிப்பான் எங்கால வெட்டுவான். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. ரொம்ப கவலையோடையும் ரொம்ப மன வருத்தங்களோடையும் ஒரு நொறுங்கிய இதயத்தோடையும் வந்து இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்கிறேன். இதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கடந்த இரண்டு வருஷங்களாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழுல இருந்து இந்த மூன்று நாட்கள் முன்பாக ஒன்பதாம் திகதி வரைக்குமே இந்த இரண்டு வருட காலப்பகுதிக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தாங்க பலஸ்தீனியர்கள். இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லிம்களும் உயிரிழந்தாங்க. எல்லாரும் உயிரிழந்தாங்க. இதுல இல்லை ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த போர் மூலமாக கடைசியில் பாதிக்கப்பட்டது அப்பாவி மக்கள் தான். தங்களுடைய வீடு வாசல்களை இழந்து, அதாவது ஒரு அகதிகளாக போயிட்டு டென்ட் அடிச்சு அதுக்குள்ள உட்கார்ந்து அதுக்குள்ள சமைச்சு அதுக்குள்ள தூங்கி ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம இருக்கிற ஒரு ஒரு காலகட்ட பகுதியாக அந்த ரெண்டு வருஷ காலப்பகுதி வந்து அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. இந்த இந்த மாதிரியான காலப்பகுதிக்குள்ள ஊடகவியல் துறை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு டாஸ்க் மாதிரி, அது ஒரு சேலஞ்சு. அந்த மாதிரியான ஒரு ஒரு சூழலுக்குள்ள போயிட்டு ஒரு நியூஸை கவர் பண்ணி அதை மக்களுக்கு கொடுத்து தன்னுடைய உயிர் எப்ப போகும்னு கூட தெரியாத அளவுக்கு அந்த துறையை வந்து செப்ப செப்பனிட்டு செய்யணும், செதுக்கி செய்யணும். இல்லைன்னா அதுல பிரயோஜனம் கிடையாது. எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய மக்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு நான் காமிக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஊடகவியலாளனும் தன்னுடைய என்ன சொல்றது டயட் கூட இல்லாம, சாப்பிடாம, தூக்கம் இல்லாம வந்து முழிச்சிட்டு இருந்து ஒர்க் பண்ண ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ரெண்டு வருட காலப்பகுதிக்குள்ள வந்து இருநூத்தி எழுபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட ஜேர்னலிஸ்ட், ஊடகவியலாளர்கள், மீடியா ஒர்க்கர்ஸ் அப்படின்னு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த லிஸ்ட்டை கொண்டு அல் ஜசீரா வந்து வெளியிட்டு இருந்தாங்க, நேற்று வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, நான் அந்த இந்த யுத்தம் தொடங்கின காலகட்ட பகுதியில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் பேசலை இதை பற்றி, எங்களுடைய சேனலில் கண்டினியூஸாக கொடுக்கல. ஆனால் அப்டேட்டை வந்து பார்த்துட்டு இருப்போம் இல்லையா. அப்போ அந்த அதில் ஒரு மிக பிரபலமான ஒரு ஊடகவியலாளர் Saleh Al jafarawi அப்படிங்கிற ஒரு பையன், இருபத்தி எட்டு வயது பையன். இவரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். நார்மலாக இவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த தெற்கு காசா வடக்கு காசா பகுதிகளில் அந்த மக்கள் இடம்பெயர்ந்து போகும்போது இந்த இஸ்ரேலியர்களுடைய ஆக்கிரமிப்பு படைகள் அவங்கள வந்து தாக்குதல் செய்யும் போதெல்லாம் அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே வெளியே வந்து மக்களுக்கு காண்பிச்சுட்டு இருந்த ஒரு ஊடகவியலாளர். இமாமாக நின்று தொழுவிக்கிறாரு, நல்ல ஒரு குர்ஆன் ஓதக்கூடியவர், நல்ல குரல் வளம் கொண்டவர்.
நான் எனக்கு இன்னும் கண்ணுக்குள்ளே இருக்கு, முந்த நாள் யுத்த நிறுத்தம் தொடங்கி இப்போ மூன்று நாள் ஆயிருச்சு. இந்த மூன்று நாட்களுக்கு இடையில அந்த யுத்த நிறுத்தம் கைச்சாத்திடப்பட்டு விட்டது அப்படின்னு உடனே
وأخيرا مع الفيديو اللي أنا كنت مبسوط ومتحمس عليه أكثر منكم، مع سورة النصر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا.
இந்த ப்ரெஸ்ன்னு தானே போட்டிருப்பாங்க ஊடகவியலாளர்கள், அந்த ஜாக்கெட் ஒன்று போட்டு அந்த ப்ரெஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அவங்க அந்த தக்பீர் சொன்ன காணொலியில அந்த பையன் வந்து வராரு, அந்த ஊடகவியலாளர், அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து வர்றாரு, Saleh Al jafarawi வந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு அந்த தக்பீர் சொல்ற இது வந்து எல்லாராலையும் அதிகமாக ஷேர் பண்ண பட்டு வந்துட்டு இருந்தது. அண்ட் இவ்வளோ குயிக்காக அவருடைய வாழ்க்கை வந்து நிறைவு பெறும் யாரும் எதிர்பார்க்கவில்லை அப்படின்றது தான். அதாவது பலஸ்தீன்ல சமாதானம் உடன்படிக்கை, சமாதானம் இன்னும் ஒன்று நிலவும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அந்த போர் நிறுத்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டாலும் ஏற்பட்டாலும் வந்து அங்க பாதுகாப்பான நிலைமைகள் கிடையாது அப்படிங்கிறது காரணமாக இருக்கு அப்படின்னு அல் ஜசீரா வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு இடையில நேத்து காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில இருந்து இந்த சாலிஹ் அல் ஜஃபராவிய காணல அப்படிங்கிற ஒரு கதை வந்திருக்கு. எங்க போயிருப்பாரு அப்படின்ற மாதிரி தேடுறாங்க. அதுக்கப்புறம் நேத்து நைட்டு வந்து ஒரு லாரிக்கு பின்னாடி அவருடைய உடல் வந்து மீட்கப்பட்டிருக்கு. இவரை வந்து கடத்தி கொண்டு போய் அந்த காணொலி அந்த ஜனாசா வந்து கீழே அவங்க வச்சிருக்காங்க. அந்த அது அது ரொம்ப ஹார்ட்டெல்லாம் வந்து நொறுங்குற மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம கண்டினியூஸாக ஒருத்தரை பார்த்துட்டு வரோம் எல்லா இடங்கள்ல இருந்து குழந்தைங்களோட. நான் ஒரு காணொலி பார்த்தேன் அவருடைய, முடிஞ்சா நான் சில காணொலிகளை சைட்ல ஒளிபரப்புறேன். குழந்தைங்களோட நீங்க போய் சர்ச் பண்ணலாம், இன்ஸ்டால போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணும்போது நிறைய காணொலிகள் வரும், பார்க்கலாம். ஜாஃப Saleh Al jafarawi இதுதான் அவருடைய நேம். குழந்தைங்களுக்கு அந்த அவருடைய அந்த ப்ரெஸ் ஜாக்கெட்டை வந்து மாட்டி விட்டு அழகு பார்க்குற அந்த தருணம்.
ايش بتعمل يا صالح؟
شو بنعمل؟ بنربي الجيل جديد. <laughs> بنطلعهم صحفيين ان شاء الله. وحش. قاعدين بنلبس الأطفال الدروع تاعتنا، لأنه نوصل رسالة للعالم انه حتى لو أنتم استهدفتونا ونحن الكبار متنا، الصغار موجودين ان شاء الله، وحيكملوا هذه المسيرة، لأنه عارفين الأرض أرضنا وهذه القضية قضيتنا، وعارفين انه إحنا هذه الصورة والصوت اللي بننقله هم كمان قادرين يوصلوه. ان شاء الله ما حتقدروا تقتلوا فينا هذا الشيء، صح؟
அந்த ஓதுற தருணங்கள், அந்த தாயோட அவங்க வந்து நிற்கிறது, அவங்கள குடும்பத்தோட இது பண்றது, வீட்டுல அவங்க இருந்து பேசுறது, இது எல்லா காணொலிகள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. சக ஊடகவியலாளர்களோட வந்து சிரிச்ச முகத்தோட பயணிக்கிறது, அந்த அந்த ஊடகவியலாளரினுடைய மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே வந்து அந்த சிரிப்பு மட்டும்தான். அந்த சிரிப்பு தான் கண்ணுக்குள்ளே இருக்கு.
اثنين ثلاثة أربعة. جنة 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 تسلم يا وطننا، جنة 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 تسلم يا وطننا، يا وطن يا حبيب يا أبو قليب الطيب، يا وطن يا حبيب يا أبو قليب الطيب، حتى نارك جنة، حتى نارك جنة. ثوري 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 يا وطننا ثوري، ثوري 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 يا غزتنا ثوري. حنعمر وطننا، حنعمر وطننا يا سمين وجوري، جنة جنة جنة.
ஒரு கலப்படம் இல்லாத ஒரு சிரிப்பு, ஒரு தூய்மையான ஒரு சிரிப்பு, ஒரு ஒரு பியோரான ஒரு சிரிப்பு. இந்த சிரிப்பு இவ்வளோ குயிக்காக வந்து அதுக்கு ஒரு எண்ட் கார்டு கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கல. அதாவது இந்த போர் நிறுத்தத்தை தொடர்ந்து குழப்பத்தை வந்து பரப்புறதுக்கும் உண்மையை வந்து அடக்கவும் திரும்பி வரும் குடியிருப்பாளர்களை வந்து அச்சுறுத்தவும் வந்து ஆக்கிரமிப்பாளர்களால் கட்டவிழ்த்த கட்டவிழ்த்து விடப்பட்ட குழுக்கள் சிலது நடமாடிட்டு இருக்காங்க இஸ்ரேல், அதாவது பலஸ்தீனுக்குள்ள. ஏன்னா நிறைய மக்கள் அவங்களுடைய சொந்த இடத்தை விட்டு அவங்க குடிபெயர்ந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் திரும்ப அவங்களுடைய இடத்துக்கு வரணும் இல்லையா. அப்ப அந்த ஆக்களை வந்து அச்சுறுத்துறதுக்கு சில சில குரூப் வந்து அதுக்குள்ள இறங்கி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு குரூப்னால தான், ஏன்னா இவர் அந்த யுத்த நிறுத்தம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்ப ஹாப்பியா அந்த ஒரு கே கேமராவை கையில வச்சுட்டு அவங்க வந்து தக்பீர் சொன்னது, சிரிச்சது, சந்தோஷப்பட்டது, குர்ஆன் ஓதினது. அவர் அந்த குர்ஆன் எல்லாம் அவர் ஒரு ஒரு நான் காணொலி காமிக்கிறேன் பாருங்க. யுத்தம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சூறா வந்து ஓதுறாரு. அவ்வளோ அழகா இருக்கு கேட்கறதுக்கு. அந்த குரல் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கு அப்படிங்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஜனவரி பன்னிரெண்டாம் திகதி அளவுல அல் ஜசீராவுக்கு வந்து Saleh Al jafarawi வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதாவது பிரஸுக்கு ஒரு தகவல் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அவர் சொன்னது, அந்த நேரத்துல போர்ல ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் தொடங்குவதற்கு பல நாட்களுக்கு முன்பு வடக்கு காசாவிலிருந்து இடம்பெயர்ந்து தனது அனுபவங்களை பற்றி அவர் பேசியிருக்காரு. அந்த அல் ஜசீரா போட்டிருக்காங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது போ இந்த போர் வந்து எழுநூத்தி சொச்ச நாட்கள் தானே நடந்தது. ஜனவரியில நானூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்களாக இருந்த காலகட்டத்துல இந்த வருஷம் ஜனவரியில அவர் சொல்றாரு, இந்த நானூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள்ல நான் கடந்து வந்த அனைத்து காட்சிகளும் சூழ்நிலைகளும் என் நினைவிலிருந்து அழிக்கப்படாது. அந்த அளவு அவ்வளவு அகோரமான அட்டூழியங்களை வந்து பார்த்திருக்கேன் இஸ்ரேலியர்களுடைய அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. நாங்கள் எதிர்கொண்ட அனைத்து சூழ்நிலைகளையும் எங்களால் ஒருபோதும் மறக்க முடியாது அப்படின்னு கூட Jafarawi வந்து சொல்லியிருக்காரு அல் ஜசீராக்கு, ஒவ்வொரு நொடியும் நான் பயத்துல வாழ்ந்தேன். I lived in fear for every second. ஒவ்வொரு செகண்டும் என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு தெரியாது. எங்கால அடிப்பான் எங்கால வெட்டுவான்லாம் நமக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் அப்படின்னும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல இருந்து ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி வரை இருநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஊடகவியலாளர்களுக்கு ஒரு மிக மறக்க முடியாத ஒரு டாஸ்கா வந்து இது இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அல் ஜசீராக்கு கொடுத்த ஆஹ் ஒரு இதுல பிரஸ் இதுல வந்து சொல்லியிருக்காரு. அதோட காசாவினுடைய உள்துறை அமைச்சகத்தின் மூத்த வட்டாரம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அல் ஜசீரா அரபு ஊடகத்துக்கு ஆஹ் காசா நகரில் நடந்த மோதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் இணைந்த ஆயுதமேந்திய போராளிகள் இதுல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதாவது இன்னும் ஃபுல்லா டோட்டலா வந்து அங்க வந்து அமைதி சமாதானம் இதுக்கப்புறம் போர் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வர முடியாது. அவங்களுடைய ஆட்களும் இதுக்குள்ள வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான். சமீபத்திய போர் நிறுத்தம் இருந்த போதிலும் காசாவில பாதுகாப்பு நிலைமை வந்து சவாலானதாகவே இருக்குன்னு தான் காசாவினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்கு. அதாவது இந்த டக்மாஷ் போராளிகளால் தான் இந்த ஜஃபராவி வந்து கடத்தப்பட்டு கொல்லப்பட்டாருன்னு சொல்லப்படுது. அதாவது இந்த டக்மாஷ் போராளிகள்னா யாருன்னு தெ தெரிஞ்சுச்சுன்னா அந்த அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தை தொடர்ந்து இந்த போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. அதாவது இந்த குழப்பத்தை பரப்ப பரப்பி உண்மைகளை அடக்கி திரும்பி வர போராளிகள் எல்லாம் வந்து அவங்கள திருப்பி அனுப்பி அவங்க மீது தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு கும்பலை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு டீம் வந்து அங்க வந்து இயங்கிட்டு இருக்கு. அப்படியான ஆட்களால் தான் அவர் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எனக்கு இந்த என்னன்னா ஒரு சில விஷயங்கள் ஒரு இரண்டு வருஷ காலமாக களத்துல நின்று ஊடகவியல்னா அதுதான், களத்துல நிக்கணும், களத்துல நின்று நிலவரங்களை வந்து கொடுக்கணும். நீங்க பார்த்திருப்பீங்க இந்த அறகலை டைம்ல எல்லாம் வந்து என்ன நடக்கும்னு தெரியாது, அங்க போராட்டங்கள் அங்க பிரச்சனைகள், களத்துல நின்று. அப்போதான் நான் உணர்ந்தேன் ஊடகவியல்னா இதுதான், இறங்கி நம்ம இது பண்ணணும். அது சூழ்நிலை வேற, அது பெருசா ஆபத்து கிடையாது. இது அப்படி கிடையாது. இப்ப நம்ம நம்ம நாட்டுல வந்து யுத்த கால பகுதிக்குள்ள மக்கள் வந்து யுத்த கால பகுதிக்குள்ள இடம்பெயர்வாங்க, மக்களுக்கு தண்ணி இருக்காது, சாப்பாடு இருக்காது, எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது, பீரங்கிகளினுடைய சத்தம், செல்களினுடைய சத்தம், சைரன்களுடைய சத்தம், இதுக்குள்ளெல்லாம் மக்கள் வாழணும். அதுக்குள்ள நின்றும் வந்து ஊடகத்துறையில வந்து பணியாற்றினவங்க நிறைய பேர் இருக்காங்க. வடக்கு யுத்தத்தின் போது நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதையெல்லாம் ஒரு டாஸ்க்கு. அப்ப அந்த மாதிரியான டாஸ்க்ல கிட்டத்தட்ட எழுநூத்தி சொச்சம் நாட்கள் மக்களுக்காக நின்று ஆஹ் ஒரு செய்திகளை கொடுத்து கடைசியில் அவருடைய உயிர் பறிக்கப்பட்டது அப்படின்னு நினைக்கும் பொழுது அவருக்கு அவருடைய மறுமை வாழ்வு நல்லதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவருக்காக தான் இந்த காணொலியை நான் வந்து ப பதிவிடுறேன். அவருடைய ஜனாசா அவருடைய தந்தை வந்து பார்க்க வந்திருக்காரு. அப்படி கீழே வந்து வச்சிருக்காங்க. அது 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 ஒரு மாதிரியான காட்சி, காமிக்க முடியாது உங்களுக்கு, முடிஞ்சா போய் பாருங்க. அவ்வளவு மனதுக்கு வந்து ஒரு ரணமான ஒரு பொழுது அப்படின்னு தான் நான் சொல்வேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப அது அது வார்த்தைகளால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத ஒரு விடயமாக இருக்கு ஜஃபராவினுடைய இந்த மரணம்.
எத்தனையோ ஊடகவியலாளர்களை தான் சொல்லிட்டேன் இல்லையா, இருநூத்தி எழுபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் இந்த ரெண்டு வருஷ காலப்பகுதிக்குள்ளேயும் இறந்து போனாலும் இவரினுடைய ஒரு மரணம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரால பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. என்னன்னா மக்களோட மக்களாக, சிறுவர்களோட சிறுவர்களாக எல்லா இடத்துலயும் இறங்கி போயிட்டு மக்களோட நின்று ஆஹ் குர்ஆனோட வந்து தொடர்பு பட்டு அது காணொலிகளெல்லாம் நான் இப்போ கோர்வையாக பார்த்தேன். நான் நேற்று நைட்டு கோர்வையாக வந்து பார்த்துட்டு இருக்கும்பொழுது என்னடா அந்த பையனுக்கு இப்படி ஆச்சே, இப்படி ஒன்று நடந்துருச்சே, மனசு வந்து பதறுதே அப்படிங்கிற மாதிரி. எங்கேயோ உள்ள ஒரு பையன், யாரோ ஒருத்தர் பெத்தவங்க, இருபத்தெட்டு வயசு தான், பெரிய வயசும் கிடையாது. அப்படி ஒருத்தர் வந்து இப்படி ஒரு நிலைமை வரணுமா இறைவா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேச முடியாது, அவ்வளவுதான். நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், இந்த காணொலியை நான் வந்து போடுறது, தயவு செஞ்சு ப்ரே பண்ணுங்க. பாவம் யாரா இருந்தாலும் அந்த இடத்துல நின்று அவங்க வந்து அவங்களுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் வந்து அதுக்குள்ள போட்டிருக்காங்க. மறுமை வாழ்வுக்காக பிரார்த்திங்க, துவா கேளுங்க. எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒன்னே ஒன்று தான் சொல்வேன், பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம் என்னன்னு கேட்டால் நம்மளுடைய பிரார்த்தனைகள். அது என்ன வேணாலும் கேளுங்க, இறைவன் கிட்ட கேளுங்க, வீட்டில இருந்து கேளுங்க, இறைவன் கிட்ட கேட்டுட்டே இருங்க. எப்போ கொடுக்கணும்னு அவன் தீர்மானிப்பான் அப்படிங்கிறது தான் என்னைய பொறுத்த வரைக்குமே. எப்பயுமே ஒவ்வொரு ப்ரேயர்ஸ்லையும் வந்து நம்ம கேட்கறது உடனே கிடைக்கலனாலும் ரொம்ப நாள் கழிச்சு வந்து நமக்கு கிடைக்கும். So Saleh Al Jafarawi, the great journalist, great salute அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். நன்றி.